நான் வரேம்மா, வரேன் வரேங்க.
வாங்க வாங்கம்மா.
உங்களை நான் ரெண்டாவது முறையா சந்திக்கிறேன். உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கிறதா எனக்கு படுறது. அது என்னன்னு தான் எனக்கு தெரியல.
இவதான் அம்மா என் மருமக தேவி தங்கம். இந்த தங்கத்தை வச்சு வாழத்தான் எங்களுக்கு கொடுத்து வைக்கல. இவ பெத்த அந்த குழந்தைதான் இப்ப எங்க வளர்றானே தெரியல. பார்த்த ஜோசியக்காரங்க எல்லாரும் பேத்தி தானா தேடி வருவான்னு சொல்றாங்க. இப்ப கூட ஒரு ஜோசியரை பார்த்துட்டு தான் வந்தேன். பேத்தி வருவான்னு தான் சொல்றாரு. ஜோசியக்காரங்க மட்டும் இல்ல, ராத்திரில வர்ற குடுகுடுப்பக்காரங்க கூட இங்க இருந்து பதினாறு கல் தொலைவில் நாங்க தேடிக்கிட்டு இருக்க பொருள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பொருள் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியலம்மா.
அந்த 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 பொருள்
வேற யாரும் ஆத்துல இல்லைனாலும் பரவாயில்ல, லட்சுமியாவது என் கூட இருக்கலாம் இல்லையா? அவ இல்லாத என்னவோ மாதிரியா இருக்கு. அவ இருந்தான்னா கலகலப்பா இருக்கும். இப்போ ஏதோ வெறிச்சோடி சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்கு.
அந்த அந்த பொருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குமா?
அந்த மாரியாத்தாவே வந்து சொல்ற மாதிரி நல்ல வார்த்தையாவ சொல்றீங்க. உங்க வார்த்தையாவது பலிக்கட்டம்மா.
என்ன அத்தா, அவங்க முகமே மாறி போச்சு. அவங்கள கஷ்டப்படுத்த தாங்க கூட்டிட்டு வந்தியா?
மன்னிச்சிரம்மா, மன்னிச்சிரு.
சரிம்மா, நான் புறப்படுறேன்.
ஆ, ஒரு நிமிஷமா. முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க. சாமி ரூம்ல குங்குமம் இருக்கு, போய் எடுத்துக்கம்மா. போம்மா போ.
சரிம்மா, நான் புறப்படுறேன்.
ஆ.
வரேங்க, வரேன்.
வாங்கம்மா.
வாங்கம்மா.
லட்சுமி, இதெல்லாம் உன் புடவை தானே?
ம். ஐயோ ஆமா அத்தை.
பத்தியா மறந்துட்டியே. எல்லாத்தையும் நினைவா எடுத்து வச்சுக்கோ. என்ன நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம இந்த சாரா விஷயத்தை தேசிகன்ட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவன் திரும்பி நம்மளை சென்னைக்கு வர விடுவானாங்கிறதே சந்தேகம்தான்.
ம்.
அப்புறம் நான் இதை எடுத்துக்கல அதை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு என்கிட்ட அங்க வந்து புலம்பப்படாது. ஞாபகமா எடுத்து வச்சுக்கோ. அப்புறம் லட்சுமி, ஏண்டி லட்சுமி,
ஆ அத்தை,
என்னடி இது திக்பிரம பிடிச்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை அத்தை. நம்ம கோதைக்கிட்ட சொல்லாம ஊருக்கு கிளம்புறோமே, அதான் கஷ்டமா இருக்கு. என்னை சென்னைக்கு வற்புறுத்தி அழைச்சின்னு வந்து எனக்கு பாட டீச்சர் வேலை வாங்கி கொடுத்தது அவ தான். அவகிட்ட சொல்லிட்டு போனோம் இல்லையா?
நீ சொல்றது வாஸ்தவம் தாண்டி. சாரா மேல இருக்கிற கோபத்துல இவ்ளோ உபகாரம் பண்ண கோதைக்கு நம்ம தகவல் சொல்லாம போறது அவ்வளோ நல்லது இல்ல. ஏண்டி லட்சுமி, உனக்கு கோதையோட போன் நம்பர் தெரியுமோனோ?
தெரியும் அத்தை.
அப்ப வா, ஒரு நட அவளுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிடுவோம்.
ம்
சரி, நீ ஃபோன் ட்ரை பண்ணு, நான் யாருன்னு பாக்குறேன்.
ம்.
அடடே வா கோத, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம். உனக்கு ஆயுசு நூறு. உள்ளவா. லட்சுமி போனே பண்ண வேண்டாம், வந்துட்டா பாரு.
எனக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தியா?
ஆமா கோதை,
நான் வேற மொபைல சைலண்ட் மோட்ல போட்டிருந்தேன். என்ன விஷயம்?
நானும் அத்தையும் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பலான் இருக்கோம். அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு.
ஓ, ஸ்கூல் லீவ் விட்டாச்சுன்னு ஊருக்கு புறப்படுறேளா?
லீவுக்காக ஊருக்கு போல. சாரா பண்ற அயோக்கியத்தனம் எல்லாம் தெரிஞ்சுட்டது மனசுக்கு பொறுக்கல. அதான் எல்லாத்தையும் தேசிகன்ட்டு சொல்லலான்ட்டு ஊருக்கு புறப்படுறோம்.
கோதை, சாராவை ஆஃபீஸ்ல அந்த கன்றாவி ட்ரெஸ்ல பார்த்ததும் என் மனசே நொறுங்கி போயிடுத்து. சாரா இப்படி கேவலமா நடந்துப்பான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
சாரா இப்படி ஒரு திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருந்தத நீ கூட எங்கள்கிட்ட சொல்லாம மறைச்சுட்டிய கோத.
அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி சாரா ஒன்றும் தப்பான பொண்ணு இல்லை. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. She is a very sincere and a brilliant girl. ஆஃபீஸில் சாராக்கு எவ்வளோ நல்ல பேர் தெரியுமா? அவள்கிட்ட ஏதான ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தா அதை சொன்ன டைமுக்கு முன்னாடியே நீட்டா பர்ஃபெக்டா முடிச்சு கொடுத்துடுவா.
கோதை, சாரா அவ புத்திசாலியான பொண்ணுதான், எனக்கு புரியுறது, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவ பண்ற திருட்டுத்தனத்தெல்லாம் ஒத்துக்க முடியாது இல்லையா? ஆத்துல இருந்து புடவையை கட்டிட்டு கிளம்பி போற வழியில ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுல அதை மாத்திண்டு ஆபீஸ்ல அந்த அசிங்கமான ட்ரெஸ்ஸை போட்டுன்னு தெரியறாளே, ஏன் எதுக்காக இந்த மாதிரி நடந்துக்கிறா?
சரி, ஏதோ ஒரு நாள் தெரியாம அப்படி பண்ணிட்டா, அதுக்காக அவ தினம் இப்படிதான் பண்றான்னு நீங்க தீர்மானம் பண்ணிடப்படாது.
புரியறது அவளுக்கு பரிஞ்சுண்டு இதுக்காக அவளை சப்போர்ட் பண்ணி எங்கள்கிட்ட பேசுறேன்னு நன்னா தெரியறது. இது உன் பெருந்தன்மையை காட்டுறது. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோ, சாராவுக்கு பரிஞ்சுண்டு பேசினியோ அது நாளைக்கு நமக்கு தான் ஆபத்து.
அத்தை, நான் உங்களை மறுத்து பேசுறேன்னு நினைக்காதீங்கோ. நான் ஒன்றும் பொய் சொல்லல. நீங்க வேணா ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு வந்து பாருங்கோ, சாரா நிச்சயமா புடவையில தான் இருப்பா. இது ரொம்ப சின்ன விஷயம், இத போய் தேசிகாச்சாரி மாமா காதுக்கு எடுத்துன்னு போக வேண்டாம். நீங்க, லக்ஷ்மி, சாரா மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசினாலே இதுக்கு ஒரு சுமூகமான முடிவு கிடைச்சிடும். என்ன சொல்றேன் அத்தை?
இல்ல இல்ல கோத, எப்போ அவளுக்கு இவ்வளோ தூரம் துணிச்சல் வந்துடுத்தோ இதை இப்படியே விடுறது சரியில்லைன்னு எனக்கு தோன்றது. தேசிகன்ட்டு இது எல்லாத்தையும் சொல்லிடுறதா சரியான தீர்வுன்னு எனக்கு தோன்றது.
ஆமா கோதை, நாளைக்கு சாராவால ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துடுத்துனா அதை யாராலையும் தாங்கிக்க முடியாது. நெருப்பு ஒரு சின்ன பொறியா இருக்கும் போதே அணைக்கிறது தானே நல்லது.
சரி, ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிட்டா சாரா இங்க தனியாவா இருப்போ?
இல்ல, சாரா அவ பக்கம் இருக்க நியாயத்தை எடுத்து சொல்லி தான் தப்பு பண்ணலங்கிறத தேசிகன்ட்ட வந்து சொல்ல போறாளாம்.
ஓ அப்படியா? சரி, எல்லாரும் அவாவா முடிவுல தீர்க்கமா இருக்கேள். அப்புறம் நான் என்ன சொல்றது? ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கோ. அப்ப நான் புறப்படுறேன்.
ம். கோதை,
ம்,
எங்க மேல எதுவும் கோவம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை லக்ஷ்மி, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கோ.
ம்.
ச்சே, இவங்கள போய் தப்பா நினைச்சிட்டோமே. கோதை இவ்வளவு தூரம் சொல்லியும் கேட்காம கண்டிப்பா ஊருக்கு போய் தான் ஆகணுமா?
லட்சுமி, பிரயாணத்துக்கு வேணுங்கிற துணிமணியில எடுத்து வச்சுட்டியா?
ஆ, எடுத்து வச்சுட்டேன் அத்தை.
புறப்படு.
இந்த தங்கத்தை வச்சு வாழத்தான் எங்களுக்கு கொடுத்து வைக்கல. இவ பெத்த அந்த குழந்தைதான் இப்ப எங்க வளர்றானே தெரியல. ராத்திரில வர்ற குடுகுடுப்பக்காரங்க கூட இங்க இருந்து பதினாறு கல் தொலைவில நாங்க தேடிக்கிட்டு இருக்க பொருள் இருக்குன்னு சொல்றாங்க.
நாராயணா, சந்திர சூரியனை பிடிக்கிற கிரகணம் கூட கொஞ்ச நாள்லயே விட்டு போயிடும். ஆனா இந்த குடும்பத்தை பிடிச்சிருக்க கிரகணம் விடவே விடாது போல இருக்கே. உப்பிலியப்பா.
என்ன விஜயா, எப்போ வந்த?
வந்து அரை மணி நேரம் ஆயிடுத்துண்ணா.
ஆ,
என்னை மருதூருக்கு அனுப்பி வச்சுட்டு இந்த வேகாத வெயில்ல நீங்க எங்க போயிட்டு வரேன்?
இப்போ நான் கும்பகோணம் போயிட்டு வரேன்.
கும்பகோணமா?
ஆமாம்,
எதுக்குண்ணா?
நம்ம சீமாச்சி பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு இல்லையோ?
ஆமா.
கல்யாணத்துக்கு என்னால் போக முடியல, உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். அதான் விசாரிச்சுட்டு வரலான்னு போனேன்.
என்னண்ணா இது, உடம்பு முடியாம இருக்கிற நேரத்துல இது ரொம்ப முக்கியமா? அதுவும் இந்த வெயில்ல.
அவன் பத்திரிகையை ஆற்றுல உணர்ந்து கொடுத்தான். என்னால் கல்யாணத்துக்கு போக முடியல. நாலு நண்பர்களை பார்க்கறது, அவாத்து விசேஷங்களை விசாரிக்கிறது அப்படின்னு வரும்போது மழை, வெயில், உடம்பு இதெல்லாம் பார்க்க முடியுமா? இதிலெல்லாம் உத்தர குத்தர விட்டு கொடுக்கக்கூடாது. தீர்த்தம் கொண்டா.
ம்,
சீமாச்சு நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவனாச்சே. ஆனால் ரொம்ப சந்தோஷப்பட்டான் போய் விசாரிச்சதுக்கு. ஃபோட்டோ ஆல்பத்தெல்லாம் காமிச்சான். அம்மாடி, ம், அதனால தான் நேரம் ஆயிடுத்து. போன காரியம் என்னாச்சு? என்ன சுரத்தே இல்லாமல் இருக்க, என்னாச்சு?
இந்த வரன் லக்ஷ்மிக்கு சரிப்பட்டு வராதுண்ணா.
சரிப்பட்டு வராதா? ஏன்?
ஆமாண்ணா, லக்ஷ்மி நல்ல சிவப்பு, மாப்பிள்ளை கருப்பு. லக்ஷ்மியோட ஒசரம், முதுகு கொஞ்சம் வளைஞ்சாப்புல கூணு விழுந்தா மாதிரி இருக்குண்ணா.
அந்த பையனுக்கு இப்படிப்பட்ட லட்சணங்கள்லாம் இருக்குங்கிறத அந்த மாமி முன்னாலே நம்மகிட்ட சொல்லியிருக்கலாமே.
அந்த மாமியை மாப்பிள்ளை இப்பதான் பார்த்தாளாண்ணா.
ஓஹோ, ம், சரி. நீ நம்ம ஜாதகத்தை கொடுத்துட்டு அவ ஜாதகத்தை வாங்கிட்டு வந்தியா, இல்லை அப்படியே வந்துட்டியா?
எப்படின்னா அப்படி வர முடியும்? அவ ஜாதகத்தை கொடுத்தா நான் மாட்டேன்னு சொல்லல, வாங்கிட்டேன். வாங்கி அதை பூமா மாமிக்கிட்டே திருப்பி கொடுத்துட்டேன். அவ கேட்டாள்னா ஜாதகம் பொருந்தலேன்னு பக்குவமா எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன்னா.
ராயனா. ம்,
என்னண்ணா ஜாதகத்தை உங்களை கேட்காம அவகிட்ட கொடுத்துட்டேன்னு வருத்தப்படுறேளா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் செய்ய வேண்டிய வேலையை நீயே செஞ்சிட்டியே, எனக்கு அதில் சந்தோஷம்தான். ஆனால் என்ன வருத்தம்னா, லட்சுமிக்கு வர்ற வரம்லாம் இப்படி தட்டி போயிட்டே இருக்கே, அதை நினச்சா தான் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை லட்சுமி என் கூடவே இருக்குன்னு நினைக்கிறேனே, அதுதான் காரணமாக இருக்குமோ?
ஏண்டா ராத்திரி பூரா பசுமாடு கத்திக்கிட்டு இருக்க, அதை சனைக்கு ஓட்டிட்டு போனேன்னு அறிவில்லையா உனக்கு? இதை கூட நான் பார்த்து சொல்லணுமா உனக்கு?
மன்னிச்சிருங்க ஐயா, இன்னைக்கு ஓட்டிகிட்டு போயிடுறேன் ஐயா.
வா.
என்ன வேலை பார்க்குறாங்க இவங்க? வா குமரா, பேங்குக்கு போயிட்டு வந்தியா?
அப்பா. ஆ போயிட்டு வந்தேன்ப்பா. பேங்க் மேனேஜர் உன்னை ரொம்ப விசாரிச்சாரு. அப்ப ஏன் அந்த பக்கம் வரமாட்டேங்கிறாருன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு.
ஆமாடா, அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. மரியாதைக்காவது ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரணும். நல்ல மனுஷன், கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு வீட்டை தேடி போய் கடன் கொடுப்படுறா. வாமா.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நன்னா இருக்கேன்.
தேசிகன் ஏதாச்சும் சொல்லிவிட்டானா? என்னம்மா தயங்குறீங்க? குமரன் இருக்கானேன்னா நீங்க என்னை விட குமரனை அதிகமா நம்பலாம்.
அச்சச்சோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. குமரனை பத்தி நீக்கு நன்னா தெரியும். நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்ல தயங்கறதுக்கு காரணம் இந்த விஷயத்தை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
என்ன கோதை ராகவன் ரங்கநாயகியோட பொண்ணுதான்னு தேசிகனுக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆஹா, இல்லை இல்லை, அந்த விஷயம் அவருக்கு இன்னும் தெரியாது. அது மட்டும் பெருமாள் என்னை இந்த நிமிஷம் வரைக்கும் காப்பாத்தின்னு இருக்கார்.
அப்படின்னா லக்ஷ்மிக்கு நல்ல இடத்துல வரன் அமைஞ்சிருக்கு, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படி இப்படின்னு ஏதாவது பெருசா குண்டை தூக்கி போட்டானா?
லக்ஷ்மிக்கு வரன் பார்க்குற விஷயந்தான் ஆரம்பம். ஆனா குண்டு வெடிச்சது வேற இடத்துல.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, நானும் அவரும் ஆத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்போ எனக்கு வேண்டப்பட்ட மாமி ஒருத்தி வந்தா. லக்ஷ்மிக்கு மாப்பிள்ளை மருதூர்ல இருக்கார், அங்க வந்து பாருங்கோன்னு சொன்னா. இவரும் மாமியோட போயிட்டு ஜாதகத்தை அவாத்துல கொடுத்துட்டு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துருன்னு சொன்னார். என்னால அவர் வார்த்தையை தட்ட முடியல. நானும் மாமியும் மருதூர்ல போய் இறங்கிட்டோம். மாப்பிள்ளையோட ஆண் நெருங்கிடுத்து. எனக்கு மனசே சரியில்லை. மாமி என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னுட்டு லக்ஷ்மிய என் தம்பி பையன் அமுதனுக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டேன். மாமி என் மனச நன்னா புரிஞ்சுண்டா. என் ஆத்துக்கார்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலான்னுட்டு ஊர் திரும்பலான்னு நினைக்கிறச்ச வழியில எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மாவை பார்த்தேன். அந்த அம்மா வேற யாரும் இல்ல, மருதூர் மிராசுதார் தியாகராஜனோட அம்மா.